வணக்கம். கவிதையுடன் இரா விஜயகெளரி. அடையாளம். அடையாளம் தொலை தலைந்த விடை தொலைத்த வினாக்குறியாய் தொலை தூர தேசமெங்கும் பரந்து இன்று அடையாளம் பொறித்தெழும் அகதிகள் நாம். அடையாளம் தொலை தலைந்த விடை தொலைத்த வினாக்குறியாய் தொலை தூர தேசமெங்கும் பரந்து இன்று அடையாளம் பொறித்தெழும் அகதிகள் நாம். மொழியின்றி ஒளியின்றி கதியின்றி கலங்கிய விழிகளுடன் விடை கொடுத்த அன்பின் கடலுக்குள் ஆழ முத்தெடுத்த பெரும்பரப்பின் விடை கொடுத்த அநாதைகளானோம் அன்று. மொழியின்றி ஒளியின்றி கதியின்றி கலங்கிய விழிகளுடன் விடை கொடுத்த அன்பின் கடலுக்குள் ஆழ முத்தெடுத்த பெரும்பரப்பின் விடை கொடுத்த அநாதைகளானோம் நாம். எம் மொழிகளுள்ளும் எம்மை விதைத்தோம். முரணான தேசத்தின் முரண்பாடுகளுக்குள் எம்மை புடமிட்டு புரட்சி விதையாக்கி நிலையாக்கி எழுதாத புத்துயிர்ப்பால் அடையாளமிட்டோம் என்று. எம் மொழிக்குள்ளும் எம்மை விதைத்தோம். முரணான தேசத்தின் முரண்பாடுகளுக்குள் எம்மை புடமிட்டு புரட்சி விதையாக்கி நிலையாக்கி எழுதாத புத்துயிர்ப்பால் அடையாளமிட்டோம் என்று. விரிந்த தேசமெங்கும் எம் வாழ்வின் எழுச்சியினால் இழைந்தோம் விளைந்தோம். இறுகிய கரத்தின் வலுக்கொண்டுழைத்தோம். அகதியினம் என்று ஈழத் தமிழினமாய் முத்திரை பொறித்ததென்று. விரிந்த தேசமெங்கும் எம் வாழ்வின் எழுச்சியினால் இழைந்தோம் விளைந்தோம். இறுகிய கரத்தின் வலுக்கொண்டு உழைத்தோம். அகதி இனம் என்று ஈழத்தமிழினமாய் முத்திரை பொறித்ததென்று. அடையாளம் தொலைத்தலைந்த விடை தொலைத்த வினாக்குறியாய் தொலை தூர தேசமெங்கும் பரந்து இன்று அடையாளம் பொறித்தலும் அகதிகள் நாம். நன்றி, வணக்கம்.